Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணியை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. யார் வந்து போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, செக்யூரிட்டி வந்து போட்டு கொடுத்துட்டாருங்க. என்னென்னு போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கடா இங்கேருந்து பிங்க் கலர் ஃபைலை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து தேடிட்டு இருக்காரு. உடனே செக்யூரிட்டி அந்த டைம் வந்து உள்ளே வந்ததும் வந்து செக்யூரிட்டி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இங்கேருந்து பிங்க் ஃபைலை வந்து எங்கே சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மரியாதையாக வந்து கேட்டுட்டு இருக்கும்போது, சார் உங்களுக்கு வந்து ஆன் டைமில் வந்து அந்த ஃபைல் வந்து வந்துடும், ஆனால் எங்கே போச்சுன்னுலாம் எனக்கு தெரியாது, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஆன் டைமில் வந்து தேடி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணுறாரு. அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யார் வந்து அந்த ஃபைலை வந்து வாங்கிட்டு போகிறாங்க, எங்கே போச்சு அந்த ஃபைல் அப்படின்றது எல்லாமே வந்து தெளிவாக வந்து முன்னாடி வீடியோவிலே வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதனுடைய கண்டினியூட்டி தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தான் வந்து அந்த ஃபைலை வந்து வாங்கிட்டு போகிறாங்க செக்யூரிட்டி கிட்டேருந்து. செக்யூரிட்டி கிட்டேருந்து வந்து வாங்கிட்டு போயிட்டு நம்ம மல்லிகிட்ட வந்து போய் கொடுத்து மல்லி வந்து திரும்ப வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறம்போது தான் வந்து இந்த பிரச்சனையே வந்து வருது. மறுபடியும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, செக்யூரிட்டி வந்து காசுக்காக வந்து அன்னபூர்ணிக்கிட்டேயும் வந்து கா விலை போயிட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி கிட்டேயும் வந்து விலை போயிடுறாருங்க. விலை போய் ரெண்டு இடத்துலையுமே வந்து பணத்தை வந்து லவுட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உடனே வந்து சார் உங்கள் அத்தை தான் வந்து ஃபைலை வந்து வாங்கிட்டு போனாங்க, ஆனால் ஆன் டைமில் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன், அதில் வந்து நிறைய கரெக்ஷன் இருக்குது, அது வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா, நான் தான் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்துட்ருக்கேன் அப்படின்னெல்லாம் வந்து சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து நான் அந்த ஃபைலை வந்து கொடுத்தேன் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி வந்து சொல்லி சொன்னார். என்னது அவங்கள அவங்களுக்கும் இந்த ஃபீல்டுக்குமே வந்து சம்மந்தமே இல்லையே, அவங்கக்கிட்ட வந்து நீ எதுக்கியா கொடுத்த, முன்னெல்லாம் வந்து நான் என்ன பண்ணுறதுனே தெரில சார். இல்லை அவங்களால தான் வந்து இப்போது இப்போ அவங்களே வந்து வந்திருக்காங்க, நீங்கள் வந்து அவங்கக்கிட்டே வந்து பேசுங்க, அவங்க தான் வந்து ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி வந்து சொல்லி சொல்லிடுறாரு. உடனே வந்து வெளியே போய் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தாங்க வந்திருக்காங்க. மல்லி வந்ததுமே உடனே எங்கே எங்கே உங்கள் பெரியம்மா அவங்க தான் வந்து ஃபைல் வந்து எடுத்துகிட்டு போனாங்களாமே, எங்கே ஃபைல் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து நான் தான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுத்துனேன், எனக்கு வந்து நீங்கள் தான் வந்து ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரியம்மா வந்து சொல்லி சொன்னாங்க, அதனால தான் வந்து நான் வந்து வேகமாக வந்து ஃபைலெல்லாம் கொடுக்கறதுக்காக வந்து வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து ஃபைலை வந்து செக்யூரிட்டி கிட்ட வந்து கொடுத்தனே, அவர் வந்து கொடுக்கலையா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே செக்யூரிட்டியை வந்து பார்க்குறாரு நம்ம விஜய். ஏய் எங்கேயா ஃபைலு, இப்போ தான் வந்து உங்ககிட்ட வந்து கொடுத்தாங்களாமே, எங்கே ஃபைல் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கவும் உடனே சார் எங்கிட்டலாம் வந்து வந்து இவங்க வந்து ஃபைலும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, என்னம்மா நீ வந்து உடனே வந்து என்ன கோத்துட்றியே, நானே ஏதோ வந்து அஞ்சுக்கோ பத்துக்கோ வந்து வேலை செஞ்சுட்ருக்கேன் இந்த ஆஃபீஸில், நீ வந்து என்ன வந்து கோத்து விட்றியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி வந்து சொல்லி சொல்லிடுறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இப்போ ஃபைலை வந்து ஏன் வந்து அங்கேயும் வந்து கொடுக்கல இங்கேயும் வந்து கொடுக்காம செக்யூரிட்டி வந்து என்ன கேம் ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, யாருக்கு வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எப்படி பண்ணாலுமே வந்து மல்லிக்கு தாங்க இது வந்து ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. மல்லி வந்து நல்லா வந்து ஆப்பு வந்து வாங்கிக்கிட்டாங்க அப்படின்றது தான் வந்து இது இந்த கதையோட கான்செப்ட்டு. எப்படியோ வந்து கொஞ்சம் ஒரு ஒரு நாள் தான் வந்து நம்ம மல்லி வந்து நிம்மதியாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடி வாங்கிட்டு வந்து அந்த அடியில் வந்து மயக்கமாக இருந்து அந்த நிம்மதியாக வந்து தூங்குனாங்க. அதை வந்து பொறுக்காமல் அதை வந்து பிடிக்காம வந்து இப்போ வந்து மறுபடியும் வந்து ஒரு சிக்கலில் வந்து மாட்டி விட்டாங்களே அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். இப்போ மறுபடியும் வந்து விஜய்க்கு வந்து மல்லி மேலே வந்து செம்ம கோவம் வந்து வரப்போகுது. அந்த கோவத்தில் வந்து என்ன வந்து பேச போகிறாரு, என்னென்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி நீங்கள் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாகவே இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்ல போகிறதா இருக்கும். மல்லி மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதாது, மல்லி கூட இருக்கிறவங்களும் வந்து மல்லிக்காக வந்து ஜாக்கிரதையாக இருந்தால் தான் வந்து நல்லதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். ஏன்னா அப்படியாப்பட்ட சூனியங்கள், அப்படியாப்பட்ட பேய்கள், ஜந்துக்கள் அந்த வீட்டில் வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மல்லி வந்து நிம்மதியாக வந்து இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மல்லி மேலே வந்து தீரா காதல் கொண்டு அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து திரியிறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் யார் அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலில் பிரச்சனை பண்ணது, எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சனை பண்ணது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த ஜந்துக்கள் தான் வந்து இப்போ மறுபடியும் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு விரட்டி அடிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காத்துட்ருக்காங்க. சரி ஓகே, என்னடா வந்து வீடியோ வந்து பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்காதீங்க. நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருட்டாயிடுச்சு, அதனால தான் வந்து இந்த மாதிரி கலரில் இருக்குது. சரி ஓகே, அடுத்த வீடியோ வந்து நான் வந்து ஃபேஸ் காட்டி வந்து போடுறேன். Bye bye, see you, tata. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.